ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எல்லா பிரச்சனைக்கும் காரணமான கார்த்திக் வந்து அதிரடியாக வந்து ஒரு முடிவு கட்டிட்டாங்க. நம்ம ஜானகி மாயாவை செம மாசம் அம்மனா மாதிரி காப்பாற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கையை பிடிச்சிக்கிட்டே வந்து கார்த்திக், இங்கே பாரு, நான் வந்து தேவையில்லாமல் தனாவை தான் எதிர்பார்த்தேன், நீயா வந்து தேவையில்லாமல் என்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சீனு வந்து உன்னை வந்து பிடிக்கலன்னு மாயா வந்து சீனுவை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்கிட்டு அவனை நான் தொலைச்சிருவேன் தொலைச்சி என்ன நினச்சிட்டு இருக்க, அவனை பற்றி பேசுறதுக்குலாம் உனக்கு அருகதையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இங்கே கார்த்திகை பார்த்து சத்தம் போட்டோன்னே, பாடுறா புருஷனை சொன்னோன்னே ரொம்ப கோவம் வருது, என் இடத்துல வந்து என்கிட்ட வீட்டில் இருந்துக்கிட்டு உனக்கு அவ்வளோ கொழுப்பாகி போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போட்டு மாயா வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னு பார்த்தா மாயா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறமா கார்த்திக் வந்து எ எழுப்பி பார்க்குறாங்க, என்ன இவ இது சரி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயாவை அழைச்சிட்டு வந்து இங்கே மாதிரி மெத்தையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு கார்த்திக் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து தனாவை தான் பழி வாங்க முடியல, அட்லீஸ்ட் இவளையாவது வந்து பழி வாங்கினா அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டு அவர் ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஜானகி வந்து என்ன நேரமாச்சு, இன்னும் ஆளையே காணோம், இந்நேரம் அவங்ககிட்டேருந்து வந்து ஃபோனை எடுத்துட்டாளா இல்லையா, சரி இதுக்கப்புறமும் தனாவை வந்து நம்ம வாழ்க்கைக்காக நம்ம மாயாவை வந்து விட்டுறக்கூடாது, அவன்கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, அவளுக்கு பாதுகாப்பாக நம்ம முதல்ல கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாரும் இல்லாதப்ப சத்தம் இல்லாமல் கிளம்பி வந்து ஜானகி வந்து வேக வேகமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க ரோட்டில். அந்த சமயம் வீட்டுக்குள்ளே வந்து பத்மாவும் சரி பார்வதியும் முதல்ல வந்து தேடி பார்க்குறாங்க. எந்திரிச்சு என்ன ராத்திரியில் வந்து கதவு திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கதவு லே தாப்பா போட்டுட்டு ஜானகி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கலான்னு பார்த்தா ஆளை காணோம். அப்போ தான் வந்து சரி நம்ம முதல்ல வந்து மாயா ரூமில் அசந்து தூங்கியிருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் போய் வந்து மாயா ரூமில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கேயும் இல்லை, எங்கே தான் போயிருப்பா, ஒருவேளை தனா ரூமுக்கு போயிருப்பாங்களான்னா ஒவ்வொரு ரூமாக போய் தனா ரூம்லேயும் தேடி பார்த்தா ஆளை காணோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. வந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து ரமணி பாட்டி சத்தம் போடுறாங்க, என்ன ராத்திரியில் தேவையில்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க தான் வந்து ரகுராமும் சிவராமனும் வருவேன் ஃபங்க்ஷன் பூஜையை முடிச்சுட்டு ராத்திரி வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல அம்மன் பூஜையை, நீ எதுக்கு ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருக்கீங்க, இல்லை ஜானகி மாயா ரெண்டு பேரையும் ஆளை காணோம் அப்படின்னு, அவங்க என்ன சின்ன பசங்களா காண போகிறதுக்கு, முதல்ல போய் வந்து உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசாமல் தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவங்க கொஞ்சம் கூட வந்து அக்கறையே இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் காணும்னு நம்ம சொன்னால் அவங்க நமக்கு தெரியாமல் வீட்டிலேருந்து தனியாக போயிருந்தா அப்போ ஏதோ பெரிய திட்டத்தோடு தானே போயிருக்கா அந்த ஜானகி அப்படின்னு பார்வதி வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் கூட திருந்தாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இப்போ அவங்களா நம்மக்கிட்ட சிக்குவாங்க, இப்போ எதுவும் பேச வேணாம், நம்ம அமைதியாக போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போய் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி பின்னாடியே வேக வேகமாக போயிட்டுருக்கதை பார்த்தோன்னே இவங்க எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே யாரை தேடி போயிட்டுருக்காங்க, நம்மளும் முதல்ல வந்து பின்னாடியே போய் பார்ப்போம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் பின்னாடியே வர ஆரம்பிச்சிடுறாங்க நடந்து. அதை வந்து கவனிக்காமல் ஜானகி மாட்டுக்கும் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி அங்கே சாமிக்கு வந்து மனசார வந்து ரகுராமும் சிவராமனும் வந்து வேண்டிக்கிட்டு பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மனசே சரியில்லை, நான் வந்து இங்கேயே இருக்கேன், நீங்கள் வேணால் கிளம்பி போங்க அண்ணன் அப்படின்னு சிவராமன் வந்து ரகுராம கிளம்பி வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் வேணாம், நம்ம ரெண்டு பேருமே இங்கே இருப்போம், அவங்க எல்லோரும் இந்நேரம் தூங்கியிருப்பாங்க, இப்போ இந்த நேரத்தில் போய் தொந்தரவு பண்ண வேணாம், நம்ம வந்து பூஜையை முடிச்சுட்டே போகலாம் அம்மன் பூஜையை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் கொஞ்சம் நடந்தால் மறுபடியும் கால் தடுக்குது. ஆனால் இங்கேயே இருப்போன்னே, ஏதோ சாமி வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்ல விரும்புது அப்படிங்கிற மாதிரி இங்கே சிவராமன் சொன்னோன்னே எல்லாரும் ரெண்டு பேரும் ஊரில் உள்ள எல்லாரும் சேர்ந்து இங்கேயே வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மனசார வேண்டிக்கிட்டு. அப்போ அந்த சமயத்தில் ஜானகி வந்து டக்குன்னு வேகமாக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு ஜானகி வந்து கார்த்திகை பார்க்குறதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி கிட்ட வந்து நின்று பார்த்தா இங்கே மாயா வந்து கார்த்திக் கிட்டக்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கான். இவன் வேறு அதிரடியாக திட்டம் போட்டு வச்சுருக்கான் போலயே, நமக்கு தெரியாமல் என்னென்னமோ நடக்குது, சரி இருந்து வேடிக்கை பார்ப்போம், நம்ம பொண்ணு வாழ்க்கையை வந்து இவளால் தானே கல்யாணம் பண்ண முடியாமல் சீனு போச்சு, இவளுக்கு வந்து இந்த பதிலடி தேவை தான் கண்டிப்பாக, அப்போ தான் இவெல்லாம் வந்து வாயே திறக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஜானகி வந்து கதவை திறந்துடுறாங்க. பார்த்தோன்னா கார்த்திக் வந்து வேகமாக வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு இதே வேலையாக போயிடுச்சா, எங்கள் குடும்பத்தில் வந்து உன்னை வம்புழுக்கிறதே வேலையாக போச்சுல்ல, நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்டா, மரியாதையாக வந்து இங்கேருந்து ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் வந்து போய் ரகுராம்லேருந்து மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் ஊரில் உள்ளவங்ககிட்ட சொல்லி அழைச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. தாராளமாக அழைச்சிட்டு வாங்க, உன் பொண்ணோட வந்து லட்சணத்தை வந்து நான் வந்து நிச்சயமாக ஊர் முன்னாடி வந்து சொல்லுவேன், இங்கே பாரு அப்படின்னு மிரட்டுறாங்க. நீ மிரட்டினா நான் வந்து பயந்துருவேன்னு நினச்சியா, எத்தனை நாள்ரா நீ இப்படியே வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கலான்னு நினைக்கிற, நான் தனாவும் சரி மாயாவும் என்னோட பொண்ணுங்க, நான் என் பொண்ணுங்களுக்காக நான் வந்து என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி செம மாதம் ஜானகி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து இல்லை முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜானகியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே கீழே விழுந்து கார்த்திக்கோட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி தயவு செஞ்சு என் பொண்ணுங்களை வந்து தொந்தரவு பண்ணாத அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கிட்ட சொல்கிறப்ப எந்திரிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. என் அத்தை வந்து வாழ்க்கை வந்து மாமாவை ஆசைப்பட்டாங்களா, அதை நினைக்காம நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, அந்த கஷ்டத்தில் வந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து என்கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க, அதுக்காக நான் வந்து பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே கோவத்தோடு பார்க்குறப்ப செம கோவம் வந்துருச்சு ஜானகி. இதுக்கப்புறம் இவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு பிடிச்சி கீழே விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி ஜானகி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறப்ப அம்மனா மாதிரி செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. அப்போ டக்குன்னு வந்து ஜ தண்ணி எடுத்து வந்து மாயா மேலே தெளிச்சுட்டு எந்திரிமா அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிக்கிறாங்க மாயா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், இவன் காலில் கூட விழுந்து கெஞ்சினேன், ஆனால் கொஞ்சம் கூட கேட்க மாட்டேன்ட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா கார்த்திகோட இருக்கிற நிலமையை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு போய் அவனோட செல்ஃபோனை எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரியாக வராது, என்ன மாயா எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிற அப்படிங்கிறப்ப அவன் வந்து கார்த்திக் வந்து என்ன நடந்துச்சோ அந்த விஷயத்த சொல்லி சொன்னோன்னே ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த ப எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக வந்து மகாலிங்கம் வந்து பார்த்துட்டு வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அசால்ட்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.